வணக்கம். Bigg Boss season 8 promo 2 release பண்ணியிருக்காங்க. திருப்பியும் அதே காதல் தாங்க. விஜய் டிவி ஏதோ பிளான் பண்ணிட்டானுங்க. ஸோ அந்த லவ்வை வந்து வெளியே பயங்கரமாக காமிக்கணும் அப்படின்னு அதை நல்லா பண்ணுறாங்க விஜய் டிவி. ஆனால் ஸோ உள்ளே அவங்களும் செம்மையாக கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க கண்டென்ட் கொடுக்கும்போது நாங்கள் பண்ணாமல் எப்படா இருப்போம் அப்படிங்கிறது மாதிரி விஜய் டிவி கரெக்டாக பண்ணுறாங்க. ஸோ பவித்ராக்கு வந்து ஒரு பொசசிவ்னஸ் வந்துருச்சு. நேற்று வந்து அன்சிதாட்ட போய் ஆர்ஜே ஆனந்தி கேட்டாங்களே, அவங்களுக்கு வந்து விஷால் மேலே பொசசிவ்னஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு. ஆக்சுவலாக பவித்ராக்கு ஒரு பொசிஷன் இருக்குது தர்ஷிகா மேலே. அவள் என்னடி என் கூட எப்போவுமே பேசவே மாட்றா, அவள் கூட நான் எப்போ பேச போனாலும் அந்த விஷால் கூடவே இருக்காண்டி, நான் எப்படிடி போய் பேசுகிறது? அந்த கையில் ஒரு கையில் தான் அவளுக்கு அந்த அரைச்சி ப்ராப்ளம் இருந்துச்சு, அவளுக்கு தான் இன்னொரு கை இருக்குல்ல. ஆனால் விஷால் வந்து பேஸ்ட்டு தடவி வச்சுக்கிட்டு இருக்கான், அவளுக்கு தடவ முடியாதா ஒரு கையை வச்சு? எனக்கு என்னன்னே தெரில, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு. ஸோ தர்ஷிகா சாப்பிடலைன்னா அருண் வந்து விஷால்கிட்ட போய் சொல்கிறான், ஏய் அவள் சாப்பிடாம இருக்காடா, போய் சொல்கிறா சாப்பிட்றா அப்படின்னு. அருண் போய் விஷால்கிட்ட சொல்ல சொல்கிறான். அதெல்லாம் பார்க்குறதுக்கு என்னால் முடியலை, கிரிஞ்சு மாதிரி இருக்குது அப்படிங்கிறது மாதிரி அவங்க சொல்ல வராங்க. ஸோ அதாங்க உண்மை. ஆக்சுவலாக உள்ளவர்கள் பயங்கரமான லவ் கண்டென்ட் போயிட்டு தான் இருக்குது. ஸோ ஆர்ஜே ஆனந்தி அதுக்கு வந்து சொல்கிறாங்க, அவள் ரியலைஸ் பண்ணுவாளாடி, நம்மெல்லாம் அவளை விட்டு ஒதுங்கி இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவள் ரியலைஸ் பண்ணுவாளா என்ன அப்படின்னு ஆர்ஜே ஆனந்தி கேட்குறாங்க. அவங்கெல்லாம் விலகி ரொம்ப நாள் ஆச்சு தர்சிகாலாம். அவங்கெல்லாம் ஜாக்லினையே தூக்கி போட்டாங்க. அப்புறம் நம்ம நேற்று பவித்ரா அவங்கள்ட்ட சொன்னாங்க, உங்கள் மேலே வைக்கிற அன்பு எதுவுமே இல்லை, இனிமேல் பொய், இனிமேல் நான் வைக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த லவ் மோடில் வந்து உள்ளே போயிட்டாங்க. ஸோ அதுலேருந்து வெளியே வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நேச்சுரலாகவே, ஏன்னா அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இப்போ ஃபீல் பண்ணுறது <laughs> விஷாலை மட்டும்தான். ஸோ விஷால் ஆல்சோ அந்த கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்கறதுனால அவங்க அதுக்குள்ளேயே இருக்காங்க. விஷால் வந்து பட்டுன்னு ஏதாவது சொல்லிட்டா அவங்க அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் Vishal giving the space. So Pavithra சொன்னது 100% கரெக்டு. ஸோ பவித்ரா சொல்கிறாங்க, இப்படியே அவளோட அவனோடையே தெரிஞ்சுக்கிட்டே இருந்தா, அந்த லவ்வை பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக அவளோட நான் சண்டை போட தான் போகிறேன். ஸோ அது கண்டிப்பாக நடக்க தான் போகுது அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ அடுத்த ஒரு கண்டென்ட் வந்துருச்சு, பார்க்கலாம் அடுத்த ப்ரோமோவில் பவித்ரா தர்சிகா சண்டை சீன் வருதா அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்தால் செம்மையாக இருக்குங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வெளியவே ரொம்ப நோன் ஈச் அதர் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்து விஷாலும் அவங்களும் ஒன்றா சேர்ந்து, ஸோ அது ஒரு கண்டென்ட் மாதிரி வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். <laughs> எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தர்சிகா வந்து அவங்க ரொம்ப உள்ளே போயிட்டாங்க, அதனால் அது தப்பாக ரைட்டான்னு தெரில, அவங்க பெர்சனல் சாய்ஸ் அது. பட் அவங்க வந்து அன்சிதாவை மேலேயும் கோவப்படுறாங்க, ஏன்னு தெரில. அன்சிதா வந்து விஷால் மேலே இப்போ ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால பிடிக்க மாட்டேங்குது போல். விஷால் கூட யார் ஃப்ரெண்டானாலுமே இப்போ தர்சிகாவுக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க, பெண்கள் முக்கியமாக. ஸோ அது என்னென்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.